ஓஎன்ஜிசி எரிவாயு குழாயில் ஏற்பட்ட கசிவு மற்றும் அதன் எதிரொலியாக நேற்று ஏற்பட்ட கலவரம் ஆகியவற்றை அடுத்து கதிராமங்கலத்தில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் கதிராமங்கலத்தில் பொதுமக்களை சந்திப்பதற்காக வந்த காவிரி உரிமை மீட்புக் குழு தலைவர் மணியரசனை ஊருக்குள் நுழைய விடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்து அங்குள்ள எமது செய்தியாளர் அருணிடம் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். அருண், தற்போது மணியரசன் கைதை தொடர்ந்து கதிராமங்கலத்தில் எந்த மாதிரியான சூழல் நிலவுது, அது குறித்து சொல்லுங்க அருண்.
நிச்சயமாக லலிதா, கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக தொடர்ந்து இங்கு ஓஎன்ஜிசி நிறுவனத்தை மூட வேண்டும் என்பதற்காக இந்த கதிராமங்கலம் மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் பார்க்கும்போது நேற்று காலை முதல் வந்து இந்த கதிராமங்கலத்து பகுதியில் இருக்கக்கூடிய பம்பிங் ஸ்டேஷன், அதாவது இங்கிருந்து குத்தாலம் வழியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த பம்பிங் ஸ்டேஷன் அந்த கச்சா எண்ணெய்களை கொண்டு செல்லக்கூடிய பகுதியில் குழாயில் வந்து இரண்டு இடங்களில் வந்து உடைப்பு ஏற்பட்டது. இந்த உடைப்பின் காரணமாக நேற்று கொந்தளிப்புடன் கூடிய கச்சா எண்ணெயானது வெளிவந்து கொண்டிருந்தது. இந்த கச்சா எண்ணெயுடைய நறுமணமானது டீசல் பெட்ரோல் கலந்த நறுமணத்துடன் வந்து கொண்டிருந்தது. அதே பகுதியில் வந்து இந்த கச்சா எண்ணெய் வழிந்ததன் காரணமாக நிலத்தில் இருக்கக்கூடிய நிலங்களும் முழுமையாக வந்து இந்த கச்சா எண்ணெய் படிமங்களாக தற்போது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக மூட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்த மக்கள் வந்து தொடர் போராட்டங்களை நேற்று முதல் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிலையில் பார்க்கும்போது அந்த பகுதியில் வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்தை மூடும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் அரண் அமைத்து தொடர்ந்து முழுமையாக போராடி கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில் பார்க்கும்போது அந்த அதிகாரிகள் இந்த புறம் செல்வதற்கு வழியை மறித்து கொண்டு போராட்டமான நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் வந்து எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு ஒரு உரிய பதில் அளித்தால் மட்டுமே இந்த போராட்டமானது கைவிடப்படும், ஓஎன்ஜிசி நிறுவனத்தை முற்றிலுமாக மூடுவோம் என அறிவித்தால் மட்டுமே எங்களுடைய போராட்டமானது கைவிடப்படும் என இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் பார்க்கும்போது இந்த காவலர்களை வந்து மிரட்டும் வகையில் வந்து அந்த பொதுமக்கள் வந்து அந்த பகுதியில் வந்து தீயை வைத்து கொளுத்திவிடும் என கூறி காலை முதல் வந்து சின்னதாக ஒரு மிரட்டல் விடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் பார்க்கும்போது திடீரென்று காவல்துறையினரோ யாரோ பொதுமக்களோ இந்த பகுதியில் வந்து தீயை வைத்துட்டதன் காரணமாக அந்த பகுதி தீ கொழுந்து விட்டு இருந்தது. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவான பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்பதற்காக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் காவல்துறையினர் பொதுமக்கள் மீது தடியடி தாக்குதல் நடத்தினர். இதனை கண்டித்து காவலர்கள் மீதும் இந்த பொதுமக்கள் வந்து கல்வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதன் நிலையில் பார்க்கும்போது ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏழு பேருக்கும் பதினஞ்சு பதினைந்து நாட்கள் சிறை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து இந்த பக்கம் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம், கதிராமங்கலம் வரக்கூடிய பகுதியில் முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இரண்டு பக்கங்களும் வந்து முழுமையாக மூடப்பட்டு காவலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது வந்து முதன்மை பகுதி. இந்த முதன்மை பகுதி முழுவதும் வந்து முழுமையாக சோதனை செய்யப்பட்ட பிறகு இந்த பக்கம் வாகனங்கள் வந்து அனுமதிக்கப்படுகிறது. அதே போல் அந்த ஒரு புறம் அதே நிலையில் தான் தொடர்கிறது. ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் இந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக பேசுவதற்காக காவிரி மீட்பு ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்தவர்கள் தற்போது வருகை புரிந்தார். மணியரசன் அவர் வருகை புரிந்தார்கள். அவரை வந்து இந்த பகுதியை தடுத்து நிறுத்தி காவலர்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என மறுப்பு தெரிவித்ததன் காரணமாக தொடர்ந்து அந்த பகுதியில் போராட்டங்கள் மேற்கொண்டார். போராட்டம் காரணமாக அவர் தற்போது ஆறு பேர் கைது செய்யப்பட்டு தற்போது வந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. எதற்காக எங்களை உள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறன வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக தான் போராட்டம் தற்போது வெடித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
ஏன் பொதுமக்களை வந்து தற்போது வந்து இவர்கள் வந்து உள்ளே விடுவதற்கு மறுக்க என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அறிவிக்கப்படாத நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு தற்போது போடப்பட்டிருப்பது போல தான் சூழல் காட்சியளிக்கிறது. யாரும் ஒருங்கிணைந்து இரண்டு பேர் மூன்று பேர் நிற்பதற்கு இந்த காவலர்கள் யாரும் அனுமதிக்க மாட்டார் என்கிறார்கள். அதே போல நம்மையும் அந்த பகுதியில் செல்வதற்கு வந்து அனுமதி மறுத்து ஒரு அரண் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதே அறிவிக்கப்படாத நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு தான் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. லலிதா.
அருண், இந்த கதிராமங்கலம் மக்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன? அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சியர் வந்து இரண்டாவது நாளா இன்னைக்கும் வந்து அந்த இடத்துல ஆய்வு செய்ததா சொல்லப்படுது. அந்த ஆய்வோட முடிவுகள் ஏதாவது தெரிய வந்திருக்கா அருண்?
நிச்சயமாக லலிதா, நேற்று வந்து மாவட்ட ஆட்சியர் வரும் வர வேண்டும் என இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் சிறிதாக கைகலப்பு ஏற்பட்டதன் காரணமாக லத்திச்சார்ஜ் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ப சிலருக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் வந்து அண்ணாதுரை அவர்கள் நேற்று இரவு வந்து இந்த பகுதிக்கு வருகை புரிந்து ஆய்வுகள் மேற்கொண்டார். அதே போல தலைமை காவலர்களும் இந்த பகுதிக்கு வந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் பார்க்கும்போது இன்று காலை வந்து இந்த பகுதியில் வந்து மாவட்ட ஆட்சியர் இரண்டாவது நாளாக ஆய்வுகளை மேற்கொண்டார். அவர் கூறியிருப்பதனால் பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவிற்கான இந்த ஓஎன்ஜி நிறுவனத்தை நீர் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்துவதற்காக தான் வாய்ப்புகளாகத்தான் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல உடைப்பு ஏற்பட்ட பகுதியில் வந்து முழுமையாக தற்போது அடைக்கப்பட்டிருக்கிறது. உடைப்புகள் சரி செய்வதற்கான பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த பணியில் ஓஎன்ஜிசி அதிகாரிகள் மட்டும் அந்த பகுதியில் தற்போது வந்து ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் காலை வந்துவிட்டு தற்போது சென்றுள்ளதாக தெரிகிறது. இந்த முழுமையாக தற்போது வந்து காவலருடைய கட்டுப்பாட்டில் கீழ் மட்டும்தான் தற்போது இந்த கதிராமங்கலம் பகுதியானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பரவலாக இந்த பகுதி முழுக்கும் பொதுமக்கள் வந்து தலைகள் குறைவாகத்தான் இருக்கிறது. குடிநீர் எடுப்பதற்காக ஒரு சில பெண்மணிகள் மட்டுமே தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காலை முழுதே இந்த இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டு இருக்கிறது. எதிர்ப்புகளை வந்து வலுக்கும் வகையில் தான் இருக்கிறது. இன்னும் ஒரு சில இளைஞர்கள் மட்டும் தற்போது வீதிகளில் நின்று கொண்டு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையும் காவல்துறையினர் தற்போது தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. முழுமையாக ஏறக்குறைய ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் தொடர்ந்து மாற்று பணிகள் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். லலிதா.